Praise the Lord. அவர் தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாகத்தில் லூக்கா சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம். அப்போது அவள் உயிர் திரும்ப வந்தது. யவீரோட மகள் உயிர் திரும்ப வந்தது என்று பார்க்கிறோம். உன்னோட வாழ்க்கையோட எது திரும்ப வரும் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே? சங்கீதம் 103:5 பார்க்குறோம். நன்மையால் உன் வாயை திருப்தி ஆக்கி கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வால வயது போலாகும். உன் வயது திரும்ப வால வயது போலாகும் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே. ரெண்டாவது பார்க்குறோம், ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பார்க்குறோம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்பி எடுப்பித்தேன் என்று சொல்றார். விழுந்து போன உன் கூடாரத்தை திரும்பி எடுப்பிப்பார் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே. மூன்றாவதாக பார்க்குற சகரியா 10:6 பார்க்குறோம். நான் யூதாவின் வம்சத்தை பலப்படுத்தி யோசேப்பின் வம்சத்தை அவர்களை திரும்பி நிலைக்க பண்ணுவேன். ஆண்டவர் குடும்பத்தை நிலைக்க பண்ணி உன்னையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நான்காவதாக பார்க்குறோம் சகரியா 13:7. ஆனாலும் என் கரத்தை சிறுவர்கள் மேலே திரும்பி வைப்பேன் ஆண்டவர் சொன்னார். உன் சிறு பிள்ளைகள் மேலே ஆண்டவர் திரும்பி ஆண்டவரோட கரத்தை வைப்பார். இந்த ஆசீர்வாதம்லாம் கொடுத்து உன்னையும் குடும்பத்தை வழி நடத்துவாராக. ஆமென்.